கடனுக்கான மாத தவணையை செலுத்தும் காலத்துல எப்படி எந்த நேரத்தில் கடனுக்கான ஒரு பகுதியை நீங்க திருப்பி செலுத்தினாலே போதும், எளிதா வேகமா செலுத்தலாம்னு விரிவா சொல்லியிருந்தேன். கடனுக்கான கடைசி பேமெண்ட்டை அல்லது க்ளோஷர் ஃபார்மாலிட்டி எப்படி எந்த நேரத்தில் செய்தால் உங்களுக்கு மீண்டும் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படாது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடனை கட்டி முடித்த கையோடு ஒரு சூட்சம பரிகாரமும் இருக்கு, அதையும் செய்துவிட்டால் மீண்டும் கடனே ஏற்படாத சூழ்நிலை நிச்சயம் அமையும். உங்களுடைய கடனும் நிரந்தரமா பிரிந்து மீண்டும் கடன் உங்களுக்கு வராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயம் ஏற்படும். அதே சமயத்துல அனைவருக்கும் வணக்கம். கடன் தீர்க்கும் ஜோதிட ரகசியம் பார்ட் டூ. கடன் எவ்வளவு கொடியது என்பதற்கு உதாரணமா ராமாயணத்துல சில வரிகள். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற ராமாயணத்தின் வரிகள் கடன் எவ்வளவு கொடியது, பயங்கரமான துன்பத்தை தரக்கூடியது என்பதை உணர்த்தும். அப்படிப்பட்ட கடனை தீர்க்கும் ஜோதிட ரகசியம் என்ற தலைப்பில் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கடனுக்கான மாத தவணையை செலுத்தும் காலத்துல எப்படி எந்த நேரத்தில் கடனுக்கான ஒரு பகுதியை நீங்க திருப்பி செலுத்தினாலே போதும், எளிதா வேகமா செலுத்தலாம்னு விரிவா சொல்லியிருந்தேன். அதை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற வீடியோ லிங்கை செலக்ட் பண்ணி பாருங்க. இந்த கடன் தீர்க்கும் ஜோதிட ரகசியம் பார்ட் டூவுக்கான இந்த வீடியோவில் கடனுக்கான கடைசி பேமெண்ட்டை அல்லது க்ளோஷர் ஃபார்மாலிட்டி எப்படி எந்த நேரத்தில் செய்தால் உங்களுக்கு மீண்டும் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது தவிர கடனை கட்டி முடித்த கையோடு ஒரு சூட்சம பரிகாரமும் இருக்கு, அதையும் செய்துவிட்டால் மீண்டும் கடனே ஏற்படாத சூழ்நிலை நிச்சயம் அமையும். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். ஒன்பது நவ கிரகங்கள்ல ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான் கிழமைகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை உள்ள ஏழு நாட்கள். இந்த ஏழு நாட்கள் ஒவ்வொரு கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய ஏழு கிரகங்களுக்கு ஏழு கிழமைகளா ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் ராகு, கேது என்ற இரண்டு கிரகங்களுக்கு தனிப்பட்ட கிழமைகள் ஒதுக்கப்படவில்லை. அதற்கு பதிலா தினசரி ஒரு முகூர்த்த நேரம், அதாவது ஒன்னரை மணி நேரம் ராகுவிற்கும் ஒன்னரை மணி நேரம் கேதுவிற்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்படி தினசரி வரக்கூடிய ராகு காலம், யமகண்ட நேரம் எல்லாமே கெட்ட நேரங்கள், எதையுமே செய்யக்கூடாது என்பதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா உண்மை அதுவல்ல. தினசரி வரக்கூடிய ராகு காலம், யமகண்ட நேரம், இந்த நேரங்களை எதையுமே செய்யக்கூடாதுன்னா ஒரு நாள்ல ஈஸியா ஒரு மூணு மணி நேரம் நாம எதுவுமே செய்ய முடியாம போயிரும். அது பிராக்டிக்கலா முடியாத ஒரு விஷயம் கூட. இந்த நேரங்கள்ல என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப தெளிவா விரிவா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நேரங்களை எப்படி உபயோகப்படுத்தி ஜெயிக்கிறது என்பது அது ஒரு மிகப்பெரிய சூட்சமம். அது எல்லாத்துக்கும் தெரியாது. ஆனா சில விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் இந்த நேரங்களை சரியா உபயோகப்படுத்தி லைஃப்ல நிறைய ஜெயிக்கிறாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஆஹ் அதிக சம்பளம் வாங்கணும், வெளிநாடு செல்லணும், வெளிநாட்டு வேலை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ராகு காலத்தை உபயோகப்படுத்தி அதை செய்யலாம். அது எப்படி உபயோகப்படுத்துவது என்பது ஒரு தனி சூட்சமம். நாம இந்த வீடியோவுல கேதுவுக்குரிய யமகண்டத்தை எப்படி உபயோகப்படுத்தி கடனை அடைக்கிறதுன்னு பார்க்கலாம். தினசரி வரக்கூடிய யமகண்ட நேரம்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டுல இருந்து ஒன்னரை, திங்கட்கிழமை காலை பத்தரையிலிருந்து பனிரெண்டு, செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பதுல இருந்து பத்தரை, புதன்கிழமை காலை ஏழரையிலிருந்து ஒன்பது, வியாழக்கிழமை காலை ஆறுல இருந்து ஏழரை, வெள்ளிக்கிழமை மதியம் மூணுல இருந்து நாலரை மணி வரை, சனிக்கிழமை மதியம் ஒன்னரையிலிருந்து மூணு மணி வரை உள்ள நேரங்கள்ல யமகண்டம் வரும். இந்த யமகண்டத்துல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வியாழக்கிழமை காலையில தொடங்கக்கூடிய யமகண்டம் ஆறு மணிக்கு தொடங்கி அப்படியே ஒவ்வொரு நாட்களா ஒன்னரை மணி நேரங்களா பின்னோக்கி செல்லும். அதாவது புதன், செவ்வாய், திங்கள்னு பின்னோக்கி சென்று வெள்ளிக்கிழமை மதியம் மூணு டு நாலரை அப்படிங்கிற யமகண்டம் முடியும். என்ன காரணம்னா, யமகண்டம் குரு பகவானின் உபகிரகம், இதை யம கண்டகம்னு சொல்லணும். அதனாலதான் வியாழக்கிழமை காலையில ஆரம்பிக்குது. குருவின் உபகிரகமா இருந்தாலும் இது நவகிரகங்கள்ல கேது பகவான் மாதிரி செயல்படக்கூடிய கிரகம். எனவே ரிவர்ஸ்ல போகும். கேது தடையை ஏற்படுத்தக்கூடிய, எதையும் சுருக்கக்கூடிய தன்மை கொண்ட கிரகம். எனவேதான் கடனின் கடைசி பாக்கி இந்த கேதுவின் நேரமான யமகண்டத்தில் அடைக்க வேண்டும். ஆக நீங்க திருப்பி செலுத்த வேண்டிய கடைசி கடன் பாக்கியை யமகண்ட நேரத்தில் செலுத்தினால் கடன் மீண்டும் ஏற்படாமல் தடுக்கலாம். ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம், கடனுக்கான கடைசி பேமெண்ட் பேங்க்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா எடுத்துட்டா எப்படி யமகண்ட நேரத்துல கட்டுவது என்பது. அதற்கு சில தீர்வுகள் உண்டு. ஒன்று, கடைசி தவணையை உங்கள் கணக்கிலிருந்து பேங்க்ல ஆட்டோமேட்டிக்கா டெபிட் செய்வதற்கு முன்பு நீங்க அந்த கடன் அக்கௌண்ட்டுக்கு ஒரு கடைசியா யமகண்ட நேரத்தில் ஒரு நூறு ரூபாய் மினிமம் அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் செஞ்சிருங்க. இது ஒரு ஐடியா. இரண்டாவது, உங்களுக்கு லோன் கொடுத்த பேங்க்ல நீங்களே பேசி கடைசி பேமெண்ட்டை மேனுவல் பேமெண்ட்டா பண்ற மாதிரி ஓரிரு நாட்களுக்கு முன்னதாகவே கட்டுற மாதிரி ஒப்புதல் வாங்கிட்டு யமகண்ட நேரத்துல அதை கட்டி முடிச்சிடலாம். மூன்றாவது ஐடியா, லோன் க்ளோஷர் டாக்குமெண்ட்ல எப்படி நீங்க கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த கையெழுத்தை யமகண்ட நேரத்துல போட்டுடலாம். இப்ப பேங்க் இல்லாம தனியார் கடன் அல்லது நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ கடன் வாங்கியிருந்தாலும் கடைசி பேமெண்ட்டை யமகண்ட நேரத்தில் கட்டிடலாம். குறிப்பா செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகள்ல வரக்கூடிய யமகண்ட நேரத்துல கடைசி பேமெண்ட்டை திருப்பி செலுத்துவது மிகச்சிறந்தது. கடனை யமகண்ட நேரத்துல கட்டின கையோட இன்னொரு எளிய பரிகாரமும் இருக்கு, அதையும் செஞ்சிருங்க. கடைசி தவணையை யமகண்ட நேரத்துல கட்டிட்டு அருகில் உள்ள பிள்ளையார் கோவிலுக்கு சென்று பக்கத்தில் உள்ள கடையில ஒரு சீப்பு மஞ்சள் நிற வாழைப்பழம், அதாவது பூவம்பழம் பூம்பழம்னு சொல்லுவாங்க, அந்த பழத்தை வாங்கிட்டு பூஜை முடித்து கோவிலில் உள்ள பக்தர்களுக்கு அந்த பழத்தை விநியோகம் பண்ணிருங்க. அப்படி செய்யும் பொழுது வாழைப்பழமும் தோலும் உரிந்து பிரிந்து விடுவது போல நீங்களும் உங்களுடைய கடனும் நிரந்தரமா பிரிந்து மீண்டும் கடன் உங்களுக்கு வராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயம் ஏற்படும். அதே சமயத்துல பரிகாரம் மட்டும் செஞ்சா பத்தாது, உங்களுடைய மன உறுதியும் ரொம்ப முக்கியம். மீண்டும் கடனே வாங்காமல் சமாளித்து வாழக்கூடிய மன உறுதியை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிச்சயம். கடனை அடைச்சாச்சு. கடனை அடைத்த பிறகு எப்படி பணக்காரனாவது, உங்களுடைய சேமிப்பை எப்படி அதிகப்படுத்திக் கொள்வது, செல்வ வளத்தை எப்படி பெருக்குவது, எந்த கிழமையில் எந்த நேரத்தில் சில விஷயங்களை செய்யும் பொழுது பொருளாதார ரீதியா உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் என்பதை இன்னொரு வீடியோல விளக்கமா பார்க்கலாம். அனைவரும் சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள்.